Vallalar ஆதீனம்.
தொன்மை ஞான மரபு குருகுலம்.
நிறுவனர் ஞானாசிரியர் தொன்மை ஞானமரபு குரு
ஞான சூரியன்
ஸ்ரீ சிவகுருநாத தேசிகர்.
OLI NERI VETHAM.
உரையாடல் பகுதி 1.
ஆன்மீகம் அவசியமா?
வணக்கம் குருதேவரே, தங்கள் திருவடிகள் பணிந்து வணங்குகிறேன். உங்க உபதேசங்களால் எனக்கு நிறைய மனத்தெளிவு கிடைச்சது. வாழ்க்கைன்னா என்ன, அது எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு, அதை கொடுத்தது யார் போன்ற பல கேள்விகளுக்கான விளக்கம் உங்க உபதேசங்கள் தந்துச்சு. எனக்குள்ள இருளாயிருந்த எவ்வளவோ அறியாமைகளை உங்கள் அறிவு ஒளி நீக்கிடுச்சு. நீங்க கொடுத்த அறிவு விளக்கத்தை என் வாழ்க்கையில அசைவுக்கு, அதாவது செயலுக்கு கொண்டு வந்து கடைபிடிச்சு வாழ்றதால எனக்குள்ள பல மாற்றங்கள், என் வாழ்க்கை நடைமுறை குறைகளை நான் சரி செஞ்சுக்கிட்டதால எனக்குள்ள ஒரு இயல்பு மாற்றம் நடந்துச்சு. என் வாழ்க்கையில குறை என்று கருதிய அனைத்தும் இன்று நிறைவாகி வாழ்க்கை மகிழ்ச்சி நிம்மதியுடன் போகுது குருவே. அனந்த கோடி நமஸ்காரங்கள். உங்களுக்கு எத்தனை கோடி நன்றிகள் சொன்னாலும் அது நீங்க எனக்குள்ள ஏற்படுத்தின மாற்றங்களுக்கு ஈடாகாது. நான் அடைஞ்ச இந்த பலன் எல்லோருக்கும் கிடைக்கணும் குருவே. எல்லோர்கிட்டையும் இருக்கிற இருள், அழுக்கு, மலம் இப்படியெல்லாம் சொல்ற அறியாமை விலக உங்க OLI NERI VETHAM சொல்ற அறிவு விளக்கம் அவசியம். இந்த விளக்கம் இதுவரைக்கும் எங்கும் நான் கேள்விப்படாத ஒன்னாதான் இருக்கு. அறியாமை நீங்கி மனத்தெளிவு பெருகுது. பொருளியல் வாழ்க்கையில தன் நிறைவு எப்படி அடையறதுன்னு சரியான வழியை சொல்லுது. பிறப்பின் இலக்கை நோக்கி செல்லும் அருளியல் வாழ்க்கை பயணம் எது சரின்னு தன்னையே தான் சுய ஆய்வு செஞ்சிக்க வைக்குது. பாதை எதுன்னும் பயணம் எதுன்னும் கடல்ல வழி தெரியாம எங்கெங்கேயோ சுற்றி வர கப்பலுக்கெல்லாம் வழிகாட்டும் கலங்கரை விளக்கம் போல நாம பயணிக்க வேண்டிய வாழ்க்கை பயணம் எதுன்னு தெரியாம போராடற மனித சமுதாயம் அனைத்திற்கும் கலங்கரை விளக்கம் போல நமது OLI NERI VETHAM இருக்கின்ற உண்மை நம்ம உரையாடல் பகுதிகள் அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசிர்வாதங்களையும் உங்க குருவருள் ஆசிர்வாதங்களையும் வேண்டிக்கிறேன் குருதேவரே.
நல்லது மகளே, பெருமகிழ்ச்சி. நம்ம உரையாடல் எல்லோருடைய அறியாமைகளை போக்கி அறிவு விளக்கமாகி மனத்தின் மாய வலைகளில் சிக்காம தெளிவு பெற்று பின்பெற்ற அறிவை செயலாக்கி அவங்க வாழ்க்கையில் கடைபிடிக்க கடைபிடிக்க தானாகவே நிறைவு ஏற்படும். இறைமை நமக்கு எவ்வளவு படைச்சு கொடுத்திருக்குன்னும் புரியும். குறைன்னு நாம சொல்றதுக்குள்ள இருக்கிற நிறைகள் தெரியும். அவங்க இயல்பு வளர்ச்சி அடைய அடைய வாழ்க்கைன்னா என்னன்னும் புரியும். இதுதான் என்னுடைய விருப்பமும் மகளே. பெரியோர்களாகிய நம் முன்னோர்கள் விருப்பமும் இதுதான். என் மூலம் வெளிப்பட்ட உபதேசங்கள் அனைத்தும் இறைமைக்கு சொந்தமானது. நான் வெறும் கருவி மட்டுமே. நம்ம முன்னோர்களில் பலர் மகா சித்தர்கள். இறைவனுடன் ஒன்னு கலந்து இறைநிலையை அடைஞ்சவங்க. அவங்க அடைஞ்ச அந்த வழிமுறைகளை உபதேசங்களா அந்தந்த காலகட்டங்களில் அன்றைய மக்களின் அறிவு நிலை தகுதிக்கேற்ப சுருக்கியும் விரித்தும் தந்தாங்க. இக்கால சூழலில் வாழும் மனிதர்களுக்கு இன்னும் அதை எளிமைப்படுத்தி தர ஊழம் கொண்டதன் விளைவாக வெளிப்பட்ட உபதேசங்கள்தான்.
ஒளிநெறி வேதம் என்னும் பிரபஞ்ச இயக்க பேருண்மை இரகசிய விதிகள் மற்றும் மனித இயக்க வாழ்வியல் இரகசிய மூல தத்துவங்கள்.
ஆம் குருவே, நீங்கள் கடந்த 40 வருஷத்துக்கும் மேலா தொன்மை ஞான குருகுலம் மரபுல ஒவ்வொரு வாரமும் உங்களை அணுகும் மாணவர்களுக்கு உபதேச வகுப்புகள் எடுத்துட்டு வர்றீங்க. நிறைய நூல்கள் வெளியிட்டீங்க. மூல முதல் நூலா இறையியல் தவம் என்னும் நூல் இருந்தது. இந்த நூல் எல்லா நூல்களுக்கும் ஒரு ஆதார நூலாய் இருந்தது. இந்நூல் வெளிவருவதற்கு உங்கள் மாணவர்கள் இறைப்பணிகளில் திருமதி அனந்தலட்சுமி பிரபாகரன் அவர்களின் மேலான பணி போற்றுதற்குரியது. அவர்கள் தொடர்ந்து அன்பர்களுக்கு தினந்தோறும் தங்கள் உபதேச உண்மைகளை பகிர்ந்து வந்தார்கள். மேலும் ஒளிநெறி வேத உண்மைகள் வெளிவருவதற்கும் காரணமாய் அமைந்தார்கள். மேலும் ஜோதிபாலு ஐயா அவர்கள் ஒளிநெறி வேத அட்டவணைகளையும் யார் குரு என்பதை விளக்கிக் கூறும் குருவருள் மகிமை நூல் வெளிவருவதற்கும் உறுதுணையாய் நின்று இறைப்பணி செய்தார்கள். தங்களிடம் பயின்ற தீபத்தில் தெய்வ பாவனை பயிற்சியை தங்கள் அனுமதியுடன் பல மாணவர்களுக்கு பயிற்றுவித்தார்கள். இவர்கள் இறையடி சேர்ந்தாலும் அவர்கள் இறைப்பணியை நன்றியுடன் வணங்குகிறோம். மேலும் வெளிவந்த கடவுள் ஆலயங்கள் விளக்கம் 5, ஒளிநெறி வேதம் பாகம் 1, ஒளிநெறி வேதம் பாகம் 2, தீபத்தில் தெய்வ பாவனை, திருவடி ஞான தீட்சா இரகசியங்கள், அருட்பெருஞ்சோதி மகாமந்திர மறைபொருள் விளக்கம், வள்ளுவர் வழங்கிய தவநெறி போன்ற அனைத்து நூல்களும் ஒளிநெறி வேதசாரத்தை அடிப்படையாகவே கொண்டதுன்னும் ஒளிநெறி வேதத்தை விரித்துரைக்கும் நூல்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஒளிநெறி வேதம் புத்தகத்துக்கு காப்புரிமையும் வாங்கியிருக்கீங்க. வள்ளலார் ஆதீனம் அப்படிங்கிற ஆன்மீக மையத்தையும் உருவாக்கியிருக்கீங்க. தொலைக்காட்சிகளிலும் ஒளிநெறி வேதம் யூடியூப் சேனல்களிலும் உங்க உபதேசங்களை தந்து ஆன்மீக விழிப்புணர்வை கொடுத்துட்டு வரீங்க. ரொம்ப எளிமையாவும் விளம்பரங்கள் அதிகம் இல்லாம பேருபதேசங்களை உங்களை தொடரும் மாணவர்களுக்கு ஞான வள்ளலா இருந்து எதையும் மறைக்காம வாரி வழங்குறீங்க. எப்படியாவது அவங்களுக்குள்ள மாற்றத்தை கொண்டு வரணும்னு விரும்புறீங்க. இது எங்களை போல மாணவர்களுக்கும் மனித குல சமுதாயத்துக்கும் கிடைச்சிருக்கிற மகாபாகியம். நாங்களும் இந்த மனித குல சமுதாயமும் உங்க தியாக அர்ப்பணிப்பை என்னைக்கும் மறக்க மாட்டோம் குருவே. நூல்கள் வெளியீடுகளுக்கும் ஆன்மீக மைய நிர்வாகத்திற்கும் சமூக வலைத்தளங்களின் தங்கள் மூலம் வெளிப்பட்ட பேருண்மைகளை மனித சமுதாயத்திற்கு சேர்க்க முயலும் இறைப்பணியை செய்யும் தங்கள் மாணவர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் மேலான நன்றிகளை இதன் மூலம் பயன் பெறும் மனித குலம் அனைவரின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நல்லது மகளே, என்னை பெருமைப்படுத்த வேண்டாம். என்னை தொடரும் மாணவர்கள் இறைப்பணியைக் கண்டு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இப்பயனை அனைவரும் அடைய வழி செய்வார்கள் என்று நம்புகிறேன். இது இறைமை எனக்குள் உள்ளுணர்வாய் நின்று இட்ட பணி. எனது குரு திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருக்கைலாய திருமூலர் மரபு வழி குருமார்கள் அனைவரின் ஆசிகளுடன் குரு பரம்பரை வழி தொடர்ந்து செய்கிறேன். சன்மார்க்கம் என்னும் ஒளிநெறி மார்க்கம்னா என்னன்னு புரியாம இருக்கிற மக்கள் அனைவரும் புரிஞ்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை சிறப்பா அமைச்சுக்கணும். அருளியல் வாழ்க்கை பயணம்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் நம்ம பிறவியை பயனுள்ளதாக்கும் அப்படின்ற உண்மையை அவங்கள உணர முடியாம தடுக்கிறது எது? மனிதர்கள் ஏன் மறுபடி மறுபடி பிறவி சூழல்ல போய் சிக்கிக்கிறாங்க?
மனுஷன் அவனுக்குள்ள அவன் என்னவா வாழ்ந்துட்டு இருக்கான், அவன் அடைய வேண்டிய ஆன்மீகத்தை எது எப்படி தடுக்குது, இதுக்கு அவனுடைய மனசு எப்படியெல்லாம் அவனை ஏமாத்துது, அவனை அவனே எப்படி சுய ஆய்வு செஞ்சு உண்மையை உணர்வது, அவன் பிறப்பின் இலக்கை நோக்கி பயணிப்பதற்கான வழிமுறை என்ன, அதன் இரகசியங்கள் என்ன, இப்படி ஒரு மனிதனை பற்றிய முழு ஆய்வை தான் நம்ம ஒளிநெறி வேதம் சொல்லுது. அதை என்னால முடிஞ்சவரை இந்த உலகத்துக்கு சேர்க்க முயற்சி பண்றேன். ஆர்வம், அக்கறை, ஏக்கம், தேடல், தவிப்பு இருக்கிறவங்க இதன் பயனை அடைவாங்க. இதுல நான் ஒரு கருவிதான். என்ன வழி நடத்திட்டு இருக்கிறவங்க பெரியவங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்வதற்குத்தான் பெரியோர்கள் அனைவருடைய உபதேசங்களும் பாடங்களும். அதை நாம அறிந்து தெளிந்து உணர்ந்து இயக்க ஒழுங்கு அப்படின்ற வாழ்வியல் நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டா நம்முடைய இப்போதைய வாழ்க்கையை விட மேலான பல நிலைகளை நாம நிச்சயம் அடைஞ்சிடலாம். இந்த பிரபஞ்சம் நமக்காக வகுத்து வச்சிருக்கிற நம்ம பிறப்பின் இலக்கை நோக்கியும் பயணிக்கலாம்.
உண்மை குருவே, தங்கள் விளக்கங்களுக்கு மிக்க நன்றி. இப்போ நான் கேள்விகளை கேட்கட்டுமா?
சிறப்பு, கேட்கலாம்.
கேள்வி 1. மனிதனுக்கு ஆன்மீகம் அவசியமா அல்லது அது அவனது சுய விருப்பமாகிய தேர்வா? ஏன்னா பொருளியல் வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சவங்க தான் ஆன்மீகத்துக்கு வராங்க அப்படின்ற பேச்சு பொதுவா உள்ளது. ஆன்மீகம்னா என்ன குருதேவா?
இது ஒரு நல்ல கேள்விதான். இதை விளக்க நான் முயற்சி பண்றேன். இந்த மனுஷ பிறப்பு சும்மா கிடைச்சிடல. கோடான கோடி பிறவிகள், புல், புழு, மரம், செடி, கொடி, பறவை, பாம்பு, விலங்கு இப்படி போன்ற எண்ணற்ற உடம்ப எண்ணிக்கையற்று எடுத்துட்டு வந்துதான் இன்னைக்கு மனுஷ உடம்புல நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்ன்ற உண்மையை ஞானிகள் எத்தனையோ பேர் கண்டுபிடிச்சு பாடங்களா சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. ஆனா இதையெல்லாம் எல்லோரும் நம்புறதில்லை. நம்புறவங்க தான் ஆன்மீகத்துக்குள்ள வராங்க. அப்படி வர்றவங்கெல்லாம் ஆன்மீகத்தை அடைஞ்சிடுறதும் இல்லை. ஏன்னா ஆன்மீகத்துக்குள்ள எல்லாராலும் வந்துட முடியும். ஆனா ஆன்மீகத்தை அடையணும்னா பல சவால்களை சந்திச்சு ஆகணும். அதுக்கு நேர ஒதுக்கீடு, தியாகத் துணிவு, உறவுகளுக்கு எல்லை வகுத்தல், மிகை பயன் எதிர்பாராமை, எல்லை தாண்டி இயங்காது இருத்தல், பணிவு, பொறுமை, அடக்கம், ஒழுக்கம், இப்படி பல விஷயங்களை அதுக்கு விலையா கொடுக்கணும். பொருளியல் வாழ்க்கையில ஒன்னு அடையணும்னா அதுக்கு ஒரு விலையை கொடுத்துதானே ஆகணும். பொருளியல் உலகத்துல பணத்தை கொடுக்காம ஏதாவது பெற முடியுமா? அருளியல் வாழ்க்கையில் மட்டும் தன்கிட்ட இருக்கிற எதையும் கொடுக்காம ஆன்மீகத்தை அடையணும்னு பலர் விரும்புறாங்க. இது தவறு இல்லையா? பொருளியல் வாழ்க்கையில உங்க அறிவு, அசைவு, ஆற்றல், உறவு, உபாயம் இப்படி எல்லாத்தையும் உழைப்பா கொடுத்துதான் பணத்தை சம்பாதிச்சு அந்த பணத்துக்கு பதிலா ஒரு பொருளை வாங்குறீங்க. அந்த பொருள் நிரந்தரமானதும் இல்ல, உங்க கூட கடைசி வரைக்கும் கூட வரப்போறதும் இல்ல. இப்படி உங்க கூட கடைசி வரை வர முடியாத பொருளுக்கே நீங்க இவ்ளோ விலை கொடுக்குறீங்க. ஆனா உங்க கூட கடைசி வரை வர உங்களுக்குள்ள இருக்கிற சத்தியத்தை தெரிஞ்சிக்கிறதுக்கும் அதை அடையறதுக்கும் எதையும் விலையா கொடுக்க மாட்டேன்னு சொல்றது சரியா?
ஆன்மீகத்தை எல்லோரும் உங்களுக்கு சொல்லலாம். உங்க கைய பிடிச்சு அது இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போய் கூட விடலாம். ஆனா அதுதான் உங்களுக்கு அவசியமான ஒன்னா இல்லையான்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். இதை அவரவர் சுய விருப்பம்தான் முடிவு எடுக்கும். இந்த சுய சிந்தனைன்ற ஆய்வறிவையும் உங்களை கட்டாயப்படுத்தாத தற்சுதந்திரத்தையும் எல்லா உயிர்களுக்கும் இந்த பிரபஞ்சம் அருட்கொடையா கொடுத்திருக்கு. இதை ஏன் இப்படி செய்யணும், இதை கட்டாயப்படுத்தி இருக்க கூடாதா அப்படின்னு நாம கேள்வி கேட்கலாம். இதுக்கு பதில்மா கட்டாயப்படுத்தியோ திணிச்சோ ஒரு விஷயத்தை வரவழைச்சா அது நிலைக்காது. அது மறுபடியும் வந்த இடத்துக்கே போயிடும். இதுவே வாழ்க்கைன்ற பாடம் பயின்று இன்ப துன்பங்கள் அனுபவமாகி நடந்த நிகழ்வுகளுக்கு காரணங்களை சுயமா ஆராய்ந்து சுய விருப்பத்தின் பேரில் தேர்வு அமைஞ்சா அது என்னைக்கும் மாறாது. இதுதான் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த அருட்கொடை. இந்த சுய விருப்பத்தையும் சுய தேர்வையும் நம்மளை எடுக்க வைக்கிறது வாழ்க்கைன்ற அனுபவம்தான். அனுபவம் கற்றுக் கொடுக்காததை வேற எதுவும் கற்றுக் கொடுக்க முடியாது. அறிவை வளர்த்துக்கலாம். ஆனா வாழ்க்கை அனுபவங்கிற பாடம் தான் நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்து மனச தெளிய வச்சு அறிஞ்சுகிட்ட அறிவை செயலா மாத்தும். இதத்தான் நம்ம OLI NERI VETHAM அறிவில் தெளிவும் அசைவில் ஒழுங்கும் அப்படின்னு அடிப்படை உபதேசமா சொல்லுது. கடல் போல இருக்கிற OLI NERI VETHAM பாடங்கள்ல இப்ப நம்ம வாழ்க்கைக்கு அவசியமான முதன்மை பாடங்களுக்குள்ள போகலாம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வாழ்க்கையில நடக்கிற இன்பம் துன்பங்கிற நிகழ்வுகள் தான் நமக்கான அனுபவ அறிவை கற்றுத்தரும் பாடங்கள். இந்த நிகழ்வுகள் எல்லாம் ஏதோ ஒரு அறிவையும் அந்த அறிவினால் ஒரு உணர்தலையும் நமக்கு தர முயல்கிறது. ஆனால் அதை அறியவும் உணரவும் விடாமல் ஒன்று தடுத்துக்கொண்டே இருக்கிறது. மனித இயல்பும் பக்குவமும் இதை அறிவதற்கும் உணர்வதற்கும் போதுமானதாக இல்லை. பக்குவம் அடைந்தவர்கள் நாம் அறியவும் உணரவும் பாடங்களை உபதேசங்களாகவும் போதனைகளாகவும் நேரடியாகவும் புஸ்தகங்கள் மூலமாகவும் தருகிறார்கள். ஒவ்வொருவருக்கும் தனித்தனி பாடங்கள், வெவ்வேறு அனுபவங்கள். இதில் மொத்த சமுதாயத்திற்கும் தேவையான பொது பாடங்களும் அடங்குகின்றன. மொத்தத்தில் உயிர்களை ஏதோ ஒரு இலக்கை நோக்கி அடைய வைப்பதற்கான முயற்சியாதான் இந்த வாழ்க்கை டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அதுதான் இந்த பிரபஞ்சத்தின் ஏற்பாடாகவும் இருக்கு. முதல்ல இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அப்புறம்தான் ஆன்மீகம்னா என்னன்னு புரியும். மனிதன் இதை உணரும் வரை இந்த வாழ்க்கைன்ற பாடம் அவனது எல்லா பிறப்புகளிலும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இது எல்லா உயிர்களுக்குமான பொது விதி. இந்த விதியிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. தனி விதி வேற வேற இருக்கலாம். ஆனா பொது விதி எல்லோருக்குமான ஒன்று. ஒவ்வொரு உயிருக்கும் அதன் இலக்கு வேற வேற இருக்கலாம். ஆனா எல்லா உயிருக்கும் பொதுவான இலக்க இந்த பிரபஞ்சம் நிர்ணயிச்சு வச்சிட்டு தான் அந்த உயிர்களை படைச்சே இருக்கு. அந்த முடிவான இலக்கை நோக்கிதான் உயிர்களை அது வழி நடத்தும். அந்த இலக்கை நோக்கி பயணிக்கும் உயிர்களின் பயண தூரம் அதிகமா இருக்கலாம், குறைவாயிருக்கலாம். அது அந்தந்த உயிர்கள் ஏற்கனவே பயணம் செஞ்சு அடைஞ்ச இடத்தை பொறுத்தது. ஆனா ஒவ்வொரு உயிரும் அந்த இலக்குன்ற பயண தூரத்தை எட்டும் வர இந்த வாழ்க்கை பயணம் ஒவ்வொரு பிறப்பிலும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இந்த பயண இலக்கை அடைந்து அதை கடந்தும் வாழ்பவர்கள்தான் நம் முன்னோர்களான ஞானிகள், மகான்கள், சித்தர்கள்னு சொல்ற பெரியவங்க, மாமனித நிலையை அடைஞ்சவங்க, தேக மாற்றத்தை அடைஞ்சவங்க, இருள் இயக்கத்தை கடந்து அருள் இயக்கத்துக்குள் இயங்குறவங்க.
இறைமையின் ஆளுமையில் மட்டுமே இயங்கும் இயக்க களமானவர்கள். சுருக்கமா சொன்னா ஆன்மீகத்தை அடைஞ்சவங்க. இப்படி ஒரு மனிதனை சாதாரண நிலையில் இருந்து மாமனித நிலையும் கடந்து தெய்வங்களுடைய நிலைக்கெல்லாம் அழைத்துச் செல்லும் ஆன்மீகம் அவனுக்கு அவசியமா அவசியம் இல்லையான்றதை யாரு முடிவு பண்ணணும்?
புரியுதுங்க குருவே. அது அந்த மனுஷங்க தான் முடிவு பண்ணணும்.
ஒரு மனுஷன் தனக்கு ஆன்மீகம் அவசியம் இல்லைன்னு அவன் சொன்னாலும் ஆன்மீகம் அப்படி சொல்றதில்ல, சொல்ல முடியாது. ஏன்னா அது அவனுக்குள்ளதான் இருக்கு. இது அவன் இன்னைக்கு மறுக்கலாம், ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் ஏற்றுதான் ஆகணும். ஏற்கும்போது தன்னை வெளிப்படுத்த எப்போதும் தயாராக உள்ளது. அவன் உள்கடக்கும் வரை, வாழ்க்கைன்ற அனுபவத்தை கடந்து உள்ளிருக்கும் தன்னை அடையும் வரை அவனுக்காக அது காத்து கொண்டிருக்கின்றது. காரணமெல்லாம் அறியாமை என்னும் இருள்தான். இவ்வுலக வாழ்வை அவன் உண்மையென நம்புகிறான். இது ஒரு காரணத்தின் பொருட்டு அவனை பற்றிய மாயத்திரை என்பது புரியும் வரை அவன் வாழ்க்கை பயணம் தொடரும். இதைத்தான் உயிரை பற்றிய மலம் என்று OLI NERI வேதம் கூறுகிறது.
உயிரை பற்றிய மலமா? மலம்னா இது ஒரு அழுக்கு தானே, நீக்கப்பட வேண்டியது தானே?
நிச்சயமா இந்த மலம்தான் உயிரை தன் சுயத்தை அடையவிடாம தடுக்குது. மலத்தினால்தான் உயிர் ஜீவனாக பிறப்பெடுத்து உள்ளது. மலம் நீக்கமடைந்தால் பிறப்பு அவசியமில்லை. உயிர் தன் சுயநிலையான ஆன்ம அனுபவத்தை அடையும். இந்த ஆன்ம அனுபவத்தை உயிர் அடையவே ஆன்மீகம் என்ற ஒன்று அவனுக்குள் மறைபொருளாயிருந்து அவனை ஒரு கணமும் விட்டு நீங்காது அவனுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மனிதனுடன் எப்போதும் இணைந்த ஒன்றுதான் ஆன்மீகம். தன் மலச்சிறையால் இப்போது அவன் அதை மறந்து இருக்கின்றான். அந்த மலச்சிறையிலிருந்து அவன் மீண்டு வர அவனுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டே இருப்பதுதான் ஆன்மீகம். அடுத்து நாம நினைச்சதெல்லாம் நிறைவேறனா அதை வெற்றின்னு சொல்லறோம், நிறைவேறலனா தோல்வின்னு சொல்றோம். இதெல்லாம் ஆசையின் உந்துதலால் எழும் ஒருவரது மன இயல்புதான். மன இயல்புங்கிறது மாறிக்கொண்டே இருப்பது, நிரந்தரம் அல்ல. இன்னைக்கு அடைஞ்ச வெற்றி சலிச்சு போயிடும், மறுபடியும் அடுத்த வெற்றியை தேடும். ஆனா இந்த வெற்றிக்கு பின்னால நாம் அடைந்த தோல்விகள் தான் படிக்கல்லா இருந்தது அப்படின்றத என்னைக்குமே நாம மறக்க கூடாது. அதனால தோல்வின்றதும் வெற்றியின் ஒரு பகுதிதான். அதனால மாறிக்கிட்டு இருக்கிற நம்மளுடைய மன இயல்புதான் வெற்றியையும் தோல்வியையும் நிர்ணயிக்குது. ஆனால் இந்த மன இயல்பையெல்லாம் கடந்து நமக்குள் மாறாமல் இருக்கும் ஒன்றான சத்தியத்தை உணர்றதுதான் ஆன்மீகம். அடுத்து மனிதன் தன் உடலை கடந்து, பொறி புலன்களை கடந்து, மனதை கடந்து, அறிவினால் அனைத்தையும் ஆராய்ந்து தான் யாரென அறியப்பட வேண்டியவன். மனம் செல்லும் வழியில் உணர்ச்சிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதன் சராசரி மனிதனாகின்றான். மயக்கம், சினம், காமம், குரோதம் போன்ற எதிர்மறை எண்ண உணர்ச்சிகளில் வாழும் மனிதனை எளிதில் மனம் அடிமைப்படுத்தி விடுகிறது. ஆனால் அவனுக்குள் புத்தியாய் விளங்கும் அறிவின் ஒரு பகுதியைக் கொண்டு ஆராய்ந்து அறியும்போது மனத்தின் மாய உணர்ச்சிகளில் இருந்து விடுபட்டு அறிவில் தெளிவை அடைந்து உணர்வினால் தன்னை உணரப்பட வேண்டியவனாகின்றான். அவ்வாறு உணரும்போது தான் இறைமை என்னும் தெய்வீகத்தின் ஒரு துளியாகிய ஆன்மாதான் என்று உணர்கிறான்.
இது பேரொளிக்குள்ளிருக்கும் சிற்றொளி போன்றது. ஆயிரம் ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்துக்குள்ளிருக்கும் ஒரு கோடி சூரிய பிரகாசம் போன்றது. பேருயிருக்குள்ளிருக்கும் சிற்றுயிர், பேருணர்வுக்குள்ளிருக்கும் ஆன்ம உணர்வு, பேரின்பத்துக்குள்ளிருக்கும் உயிரின்பம், இறைமை இயல்பாகிய பேரருள் இயல்புக்குள்ளிருக்கும் ஆன்ம அருள் இயல்பு, பேரதிர்வின் சிறு அதிர்வு, இவ்வாறு பல நிலைகளாக இருக்கும் தன் சுய பிரகாச ஆன்ம நிலையை அறிந்துணர உதவுவதுதான் ஆன்மீகம். ஒரு அமைதியான நிலையில நாம் இருக்கும்போது சாத்வீகம் என்று அழைப்பது போல் ஆன்ம நிலையை நாம் அடையும் போது ஏற்படுவது ஆன்மீகம். ஆன்மீகம் என்பது அறிவதோடு நிற்பது அல்ல, அறிந்த பின் அடைவது, அடைந்து உணர்ந்து அந்த சுவையை அனுபவிப்பது. இந்த ஆன்மீகம் என்பது வெளியில் இல்லை. அது மனிதனாக பிறந்துவிட்ட ஒவ்வொரு உயிரின் உள்ளும் அடையக்கூடிய உரிமை உடைய ஒன்றாக உள்ளது.
அருமை குருவே, எப்படிப்பட்ட விளக்கம் கொடுத்தீர்கள்? இது பலரது ஆன்மீக சந்தேகங்களை தீர்த்து வச்சிருக்கும்னு நம்புறேன். இப்போதைக்கு உரையாடல் பகுதி ஒன்றை நிறைவு செய்யலாம் குருவே. உரையாடல் பகுதி இரண்டில் நாம மறுபடியும் சந்திப்போம். நல்லது. இறைமை ஆசீர்வாதங்கள் தொடரட்டும். இந்த உரையாடல் பகுதி பயனுள்ளதுன்னு நினைச்சா இத உங்க நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே எங்க OLI NERI VETHAM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க தர ஆதரவும் ஊக்கமும் இன்னும் பல பேருண்மைகள் வெளிவர உந்து சக்தியா அமையும். வாங்க OLI NERI VETHAM கத்துக்கலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. குருவே சரணம்.